இனிய மாலை அமைதியில் இது என் இனிய தோழிக்கு மனதின் ஓரத்திலிருந்து. இன்று மாலை சூரியன் மெதுவாக ஒளியை மறைத்துக் கொண்டிருந்த கணம். அந்த நேரம் நினைவுகளை நெஞ்சில் தூக்கியது. உன்னை பார்த்த அந்த சிறு நேரம், உன்னுடன் பகிர்ந்த சில மென்மையான வார்த்தைகள், நேரம் குறைவாக இருந்தாலும் உணர்வுகள் நிறைந்திருந்தது. காணும் நேரமும் உரையாடும் நேரமும் மிகச் சிறியது. ஆனால் அந்த சிறு தருணங்கள் மட்டும் என் மனதை முழுவதும் தழுவின. உன்னுடைய பார்வை, சின்ன சிரிப்பு, அந்த அமைதியான குரல் எல்லாமே என் நினைவில் ஒரு கவிதையாக பதிந்து விட்டன. நேரம் நகர்ந்தாலும் அந்த நினைவுகள் மட்டும் ஒரு வானவில் போல என் இதயத்தில் ஒளிர்கின்றன. இது ஒரு மனதின் ஓசை.